ஆஸ் ஆன் டேட்ல இன்னைக்கு hot news and topic Savukku Shankar அவர் தான். எந்த news channel and media channel எதை எடுத்தாலும் அவருக்கு நடந்த ஒரு கொடுமை, ஒரு சோகம், அதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் வந்து பெருசா காட்டாட்டியும் அவரோட பேட்டியோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவரோட நியூஸ்க்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு சொல்லலாம். பட் யூடியூப் சேனல்ஸ் எல்லாருமே இந்த நியூஸை வந்து இன் அண்ட் அவுட் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தமிழகம் பார்த்துறாத இது மாதிரியான ஒரு இன்சிடென்ட் வந்து ஒரு ஆன் ஏர்ல வந்து நம்ம பெருசா கேள்விப்பட்டதே இல்லை. இது மாதிரியான சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்ததாகவும் நம்ம சமீபத்தில் எப்பயுமே கேள்விப்பட்டது கிடையாது. பட் எனக்கு வந்து இது மாதிரியான ஒரு சம்பவம், ஒரு நடைமுறை வந்து ஒரு நாவல்ல படிச்சேன். இலங்கையில தேயிலை தோட்டத்துல வேலை பார்க்கக்கூடிய தமிழர்கள் பகுதியில், அதுவும் தமிழர்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் கங்காணியர்னு இருப்பாங்க, மேஸ்திரிம்பாங்க, சூப்பர்வைசர் சம்பவம் நம்ம ஜென்ரலா. ஸோ அவங்கள பத்தியான பிளஸ் அந்த தேயிலை எஸ்டேட் சம்பந்தமான ஒரு நாவல்ல வந்து மலவாளின்னு வந்து ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த மலவாளி என்னன்னா, இப்ப இந்த தேயிலை தோட்டத்துல வேலை பார்க்குற எஸ்பெஷலி தமிழர்கள் அவர்கள் வந்து கங்காணிக்கிட்டேயோ இல்ல அதற்கு மேல் இருக்கவங்கள்ட்டயோ பணத்தை வந்து கடனா வாங்கி அவங்களால திருப்பி கொடுக்க முடியலன்னா, 2-3 வார்னிங்க்கு தாண்டி அவங்களால ரிட்டர்ன் பண்ண முடியலன்னா, அந்த கங்காணியோ இல்லாட்டி இவங்க பணம் இவங்களுக்கு கொடுத்த பினான்சியலோ என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவரோட ஆளுங்களை விட்டு யாரு பணம் வாங்கினாலும் அவங்க வீட்டு வாசல்ல ஒரு வாளி ஃபுல்லா மலத்தை நிரப்பி வந்து ஊத்தி விட்டுருவாங்க. ஸோ அதை பார்த்த உடனே காலங்காத்தால அவங்க வந்து எந்திரிச்சு விடியறப்ப அவங்களால வந்து அந்த வாசல்ல கோலம் போட முடியாது. அப்படி ஒரு நரக வேதனையை அவங்க வந்து அனுபவிப்பாங்க அப்படின்னு அந்த நாவல்ல ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி இருக்கிற நாவல தான் அது. அதை இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்த உடனே என் மைண்ட் வந்து அங்கதான் போச்சு. ஸோ என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்கும், அங்கேயாச்சும் ஒரு வீட்டு வாசல்ல ஊத்துனாங்க, இங்க சாக்கடை தண்ணி மலம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிச்சனு, பெட்ரூம், சோஃபா, அவங்க அந்த வீடை யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு, கால் வைக்க முடியாத அளவுக்கு வந்து அவங்க அதை மாத்தி வச்சிருக்கிறது வந்து உண்மையிலுமே வந்து இவர்களுக்கு இது மாதிரியான எண்ணங்களும் ஐடியாவும் யார் கொடுக்குறா அப்படிங்கிற ஒரு இது, இந்த தைரியம் அவர்களுக்கு எப்படி வருது? ஒருத்தவங்களை வந்து நம்ம போயிட்டு பண்ணலாம், அவங்கள வந்து நம்ம அட்டாக் பண்ணலாம், அவங்களை எப்படி வேணாலும் டீஸ் பண்ணலாம், ப்ரொவோக் பண்ணலாம். இந்த சட்டமும் இன்னைக்கு இருக்கிற அதிகார மையமும் நமக்கு துணையா இருக்கு, அதனால நமக்கு எதுவும் ஆகாது. அவங்க பண்ற ஒரு கிரைம் ஆக்டை கூட அவங்களால லைவ் பண்ண முடியுது இல்ல. இதை வந்து யாரு சட்டம் வந்து எப்படி கையாள போகுதுங்கிறது கண்டிப்பா நம்ம எல்லாம் பார்க்க தான் போறோம். ஏன்னா ஒரு கும்பல் வந்து ஒரு வயதான ஒரு பெண்மணி, அவங்கள பெண்ணுன்னு கூட பார்க்கல, ஜென்ரலா நம்ம சமூகத்துல சண்டைக்கு வர சண்டைக்காரன் கூட வீட்டுல ஆம்பளை இல்லைன்னா சொல்லி வைமா நான் அது மாதிரி வந்துட்டு போனேன் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட வேலை முடிஞ்சிடும். அவங்க வந்து அந்த அளவுக்கு அவங்களோட மிரட்டல் முடிச்சுட்டு வீட்டுல வந்து ஒரு ஆம்பளை இல்லையே, அவங்க இருக்கிறப்ப நம்ம வந்து இந்த பஞ்சாயத்தை வச்சுக்கலாம்னு சொல்லி ஒரு பெண் வந்து தனியா இருந்தாங்கன்னா தமிழ் கலாச்சாரத்துல அவங்க ஒதுங்கி போறதுக்கான வாய்ப்புகளும் அதுதான் நம்மளோட கலாச்சாரமாகவும் இது வரைக்கும் நம்ம பின்பற்றிருக்கோம். அப்படி இருக்கிறப்ப அதுவும் ஒரு வயசுல ஒரு 60-70 வயசு முதிர்ச்சி அடைஞ்ச ஒரு அம்மா வந்து ஒரு வீட்டுல தனியா இருக்காங்க, அந்த வீடு சூறையாடப்படுது. அதையும் தாண்டி அவங்கள பேச முடியாத வார்த்தைகள் எல்லாம் அவங்கள திட்டுறாங்க. அதையும் தாண்டி மலம் கலந்த கழிவு நீரை வந்து வீடு ஃபுல்லா ஊத்தி அந்த வீடை வந்து அலங்கோலப்படுத்துற ஒரு செயல் வந்து உண்மையிலுமே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவர்களுக்கு இந்த தைரியம் யார் கொடுத்தாங்கிறத அரசாங்கம் கண்டிப்பாக விசாரணை செய்யும் என்று நாம் நம்புவோம். பட் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், திரு சவுக்கு சங்கர் அவரோட ஸ்ட்ராட்டஜிஸ் அண்ட் மூவ்மெண்ட்ஸ், அவர் பேசுகிற விதம், அவரோட சேனல்ஸ் அண்ட் அவரோட கருத்து, அதில் நம்ம 100% கொஞ்சம்லாம் கிடையாது, 100% we are deviating. அதில் வந்து நமக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கு. ஏன்னா அவர் போதுமானவர்கள் எல்லா முறையும் பத்தி அவரோட வீடியோஸ் அண்ட் கண்டென்ட்ஸ் இது எல்லாத்தையும் நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது யாரோ இன்னொருத்தர் ஒரு தேர்ட் பர்சன் சிங்குலர் ஆர் ப்ளூரலோட ஒரு மவுத் பீஸாக தான் அவர் இருந்திருக்காரு. ஸோ ஒரு XRY வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்பாங்க, அண்ணா இந்த பிரச்சனை இருக்கு, இதை இன்னைக்கு அப்படியே யூடியூப்ல போட்டு விட்டீங்கன்னா அப்படியே வைரல் ஆயிருங்கிற ஒரு ரிமார்க்ஸ் அண்ட் நரேஷன் வந்து அவருக்கு கொடுக்கப்படுது. அவர் அவங்களுக்கான மவுத் பீஸா அவர் இயங்குறார். இன்னைக்கு அவருக்கு இருக்கிற பல பிரச்சனைகள் காரணம் வந்து அவர் யாரோ ஒரு XRY ஓட மவுத் பீஸா அவர் கண்டினியூஸா ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கிறது தான் மிக முக்கியமான காரணம். இந்த இடத்துல இவரை வந்து கண்டிப்பா வந்து அவர் ஒரு ஊடகவியலாளர், கண்டிப்பா ஒரு விசில் ப்ளோயர்னா 2006 திமுக ஆட்சி காலத்துல இருந்து இவர் ஒரு விசில் ப்ளோயர் மாதிரி தான் செயல்பட்டு இருந்தாரு. அன்னைக்கு நடந்த பல ஊழல்கள், வீட்டு வசதி வாரியத்தில் நடந்த ஊழல்கள், இன்னும் அந்த ஆட்சியில நடந்த பல ஊழல்களை வந்து இவர் சவுக்குங்கிற ஒரு பிளாக் மூலியமா எழுதிக்கிட்டு இருப்பாரு. நம்ம அப்பையில இருந்து இவரோட கட்டுரையை வந்து உன்னிப்பா பார்த்துக்கிட்டே இருப்போம். இவருக்கு இந்த டாக்குமெண்ட்ல யாரு கொடுக்குறாரு? அப்பவே நமக்கு அந்த டவுட் வந்துருச்சு. இவருக்கு வந்து யாரோ இந்த டாக்குமெண்ட்டை ரொம்ப கிளியர் அண்ட் ப்ரிசைஸ் டேட்டாவா இவருக்கு கொடுக்குறாங்க. அதனாலதான் இப்ப நம்ம ஒருத்தவங்களை பத்தி நமக்கு ஊழல் நடக்குதுன்னு தெரியும். ஆனா அந்த இடத்த அது எவிடன்ஸோட நம்மளால ஆக்சஸ் பண்ண முடியல. அந்த இடத்துல நிறைய வந்து தடுப்பு சுவர்கள் இருக்கும். அதெல்லாம் ஓட்ட போட்டு அந்த டாக்குமெண்ட்டை நம்மளால ஆக்சஸ் பண்ணிட முடியாது, ஜஸ்ட் லைக் that. அப்ப இவரோட கைக்கு வருதுன்னா அங்க உள்ள இருக்கிற யாரோ வேண்டாத ஆளு, அந்த எக்ஸுக்கு வேண்டாத ஒரு ஒய் வந்து எக்ஸை பத்தியான ஒரு இன்ஃபர்மேஷன் திரு சங்கர் கிட்ட கொண்டாந்து கொடுத்து, அண்ணன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இவரை ட்ரிகர் பண்ண உடனே இவருக்கு அதனால லாபம் இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது, ஏன்னா நம்ம கண் கூட பார்க்கலாம். ஸோ அதனால இவரை வந்து ஒரு பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் நம்ம சொல்றதை தாண்டி he is a whistle blower. ஊர்ல நடக்கிற பல பிரச்சனைகளை வழியே எடுத்து அதை வந்து மற்ற வெகுஜன மக்களுக்கு கொண்டு போய் சேர்றது, ஒரு அரசாங்கத்துக்கு மீது இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கலை புரிஞ்சு கொள்ளாமல் ஒரு அரசாங்கத்தை வந்து அவங்களோட செய்யக்கூடிய ஊழல்களையோ குற்றங்களையோ வெளிச்சம் போட்டு தொடர்ந்து காட்டுவதுங்கிறத அரசாங்கம் சுத்தமாக விரும்ப மாட்டாங்க. தாண்டி மக்கள் வந்து இதை டைம் பாஸுக்கு ஜஸ்ட் லைக் that பார்ப்பாங்களே தவிர கடந்து போறதுக்கான வாய்ப்புகள் தான். இதனாலவோ தான் என்னவோ தெரியல, இந்த பிரச்சனையில ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் யாருமே இவங்களுக்கு ஆதரவாக வந்து நிக்கல. இதே வந்து ஆனந்த விகடனுக்கு இப்ப சமீபத்தில் நடந்த அவங்களோட சேனலை வந்து பிளாக் பண்றாங்க ஒரு கார்ட்டூனுக்கு. கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டதுன்னு சொல்லி மீடியால இருந்து கவர்மெண்ட்ல இருந்து எல்லாம் ஆனந்த விகடனுக்கு சப்போர்ட்டா இறங்கி போராட்டத்துல ஈடுபட்டாங்க. இங்கேயும் இது ஒரு கருத்து சுதந்திரம் தான். ஒருத்தர் அரசாங்கத்துக்கு எதிராகவும் சிஸ்டத்துக்கு எதிராகவும் ஊழலுக்கு எதிராகவும் தொடர்ந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிட்டு இருக்காரு. ஸோ இவருக்கான கருத்து இங்க மறுக்கப்படுதா, இவருக்கு மட்டும் ஏன் இந்த ரியாக்ட் ஆகுங்கிறப்பதான் எனக்கு வந்து இந்த செஸ் கேம் வந்து ஞாபகம் வரும். இப்ப செஸ் கேம்ல நம்ம ஒரு காயினை எடுத்து வைக்கிறோம், நம்ம ஒரு காயினை எடுத்து வைக்கிறப்பயே நம்மளோட ஆப்பரன் நம்மளை வெட்டினானா நம்ம காயினை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு அதுக்கு பேக்கப்பா ரெண்டு காயினை வச்சிருப்போம். நீ அதை அடிச்சனா உன் காயினை நான் இதை வச்சு அடிப்பேன் அப்படின்ட்டு. திரு சங்கர் அவர்களுக்கும் ஒரு ஸ்டெப் கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டா போறாரு அப்படின்னா நம்ம ரொம்ப கிளியரா யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கண்டிப்பாக அவருக்கு பேக்கப் இருக்கு. இன்னைக்கு admk இருக்காங்க. 2021 எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த 16ல இருந்து 21 வரைக்கும் அதிமுக பத்தியும் உட்கட்சி பிரச்சனைகளை பத்தியும் அன்னைக்கு இருந்த ஆட்சி முறைகளை பத்தியும் அதே மாதிரி அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்த IAS IPS ஆபீசர்களை பத்தியும் இவர் பேசாத பேச்சே கிடையாது. ஸோ ஆனா அகைன் இன்னைக்கு வந்து அவர் ரொம்ப தாராளமா சொல்லலாம். இன்னைக்கு 2021 அவர் பல முறை சொல்லியிருக்காரு, திமுகவோட ஆட்சி அமைவதற்கான காரணம் சவுக்கு வந்து அதிமுக எதிராக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணோம்.
அதனாலதான் இன்னைக்கு வந்தாங்க. ஆனா நம்மள டிஎம்கே போதுமான வரை என்டர்டெயின் பண்ணல அப்படிங்கிற வருத்தம் இவருக்கு இருக்கா நமக்கு தெரியல. ஆனா இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஏன்னா இவர் ஆட்சி திமுக ஆட்சிக்கு வந்த ஆரம்ப காலத்துல ஒரு 6-7 மாசத்துக்கு அப்புறமே வந்து அவரோட மீடியா சைட்ல வந்து கொஞ்சம் பிஸியாக ஆரம்பிச்சார். பல சேனலுக்கு பேட்டி கொடுக்கறதில்ல. ஸோ அப்பவே வந்து நான் ஆட்சி அதிகாரத்தோட நெருக்கமா இருக்கேன், ஐஏஎஸ் மெசேஜ் பண்றேன், சிஎம் டு டெப்டி சிஎம்க்கு ஈஸியாக ஆக்சசபிள், அவங்களுக்கு நிறைய டிப்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து பல மீடியா இன்டர்வியூஸை வந்து அவரே சொல்லியிருக்காரு. So is trying to close with the government. ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு அட்வைசரி பாடியா கண்டிப்பா அவர் யாரும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பட் அவங்களோட வந்து ஒரு நல்ல தொடர்போ, ஒரு லிங்க்ஸோ இல்ல கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரான ஒரு ஆளோ இவரோட காரியங்களை செஞ்சு கொடுக்குற ஒரு இடத்துக்கு தன்னால சென்றடைய முடியும்னு அவர் நினைச்சிருக்கலாம். அந்த ஒரு எண்ணமோ முயற்சியோ தோல்வி அடைந்தது கண்டிப்பாக இவருக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கலாம். மேபி நமக்கு இருக்கிற அடுத்த கேள்வி, வேங்கை வயல் பிரச்சனை வந்து எல்லாமே பயங்கர பூம் பண்ணி தமிழ்நாட்டில் அப்படி ஒரு விஷயம் இதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடி நடந்துடக்கூடாது, முன்னாடி நடந்தது இல்லை நம்ம தாராளமா சொல்லலாம். இப்போ வேங்கை வயல்ல வந்து யாரு மலம் கலந்தா நமக்கு தெரியாது, அங்க கேஸ் ஓடிட்டு இருக்கு. கலந்தது யாருன்னு தெரிஞ்சிருச்சு, ஆனா என்ன நடக்கும்னு தெரியல. ஸோ மலம் தான் இங்க ஒரு மிகப்பெரிய அரசியல் பொருளாக ஆயுதமாக மாறி இருக்கு அப்படிங்கிற ஒரு தும்பியலான சம்பவம், ஒரு தும்பியலான என்ன சொல்றது, ஒரு சிஸ்டம் வந்து கம்ப்ளீட்டா ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கவர்மெண்டோட ஆக்ஷன் எட் பெண்டிங், இது வந்து கண்டிப்பா ஒரு கேஸா மாறும். ஆனா வேங்கை வயல் எப்படின்னா அங்க மலத்தை யாரு கலந்தாங்கன்னு தெரியாதனால கவர்மெண்ட்னால ஒன்றும் பண்ண முடியல. இங்க மலத்தை யாரு கலந்தாங்கன்னு தெரிஞ்சும் நம்மளால ஒன்றும் பண்ணல. ஃபேஸ்புக்ல லைவ் போடுறாங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டா எல்லாத்தையும் லைவ் போட்டு நாங்க தான் பண்றோம், அவங்களால லைவ் பண்ண முடியல. அதுக்கு ஒரு எவ்வளவு பெரிய தைரியம் வரணும், அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பேக்கப் இருக்கணும். சாமானிய மக்கள் யோசிப்பாங்க, நம்ம இன்னொருத்தவங்க வீட்டில் போய் செஞ்சிட முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா என்னங்க, நான் இந்த நியூஸை பார்த்துட்டு யூடியூப்ல தான் பார்த்துட்டு இருந்தேன், மெயின் ஸ்ட்ரீம் மீடியால அந்த அளவுக்கு காட்டல. எப்பயுமே வந்து சென்னை மேல வந்து எனக்கு ஒரு புரியாத புதிர் இருக்கும். சென்னையோட மக்கள் மேலும் சென்னையோட ஹேபிட் மேலும் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸா இருக்கும். இவ்வளவு பெரிய நான் வந்து இதை வந்து இந்த வெங்கட் பிரபு சொல்லுவார்ல, எப்போ ஃபோன் பண்ணாலும் எங்கடா இருக்கேன்னு கேட்டா நந்தனம் சிக்னல்ல இருக்கேன்னு சொல்ற மாதிரி நானும் நந்தனம் சிக்னல்ல இருந்து பரபரன்னு இருக்கும் எப்போ பார்த்தாலும் நந்தனம் சிக்னல். அங்க உட்காந்துட்டு இவரோட சவுக்கு மீடியா ஆஹா உலகமே வந்து புரட்டி போடுற ஒரு ஈவெண்ட் ஒன்று நடந்துருச்சு, அரசியலை புரட்டி போடுற ஒரு ஈவெண்ட் ஒன்று நடந்துருச்சு. 2026 எலெக்ஷன்ல டிஎம்கேக்கு எதிராக ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதுக்கான ஒரு தீம் கிடைச்சிருச்சு, ஊரே பத்திக்கிட்டு எரிய போகுது, மக்கள்லாம் இதை பத்தி தான் எல்லாருமே பேச போறாங்க அப்படின்னு நினைச்சு இந்த நந்தனம் சிக்னல் பஸ் ஸ்டாப்ல வந்து ஹைவே டிபார்ட்மெண்டோட ஓரத்துல வந்து ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு, உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்தா உலகம் வந்து அவ்வளவு பிஸியா இயங்கிட்டு இருக்கு. பக்கத்துல இருக்கவனை கூப்பிட்டு கேட்டா கூட ஏன்பா சவுக்கு சங்கருக்கு இது மாதிரி ஆச்சா, அட போப்பா போய் வேலையை பாருப்பான்னு சொல்ற அளவுக்கு தான் அந்த இருந்துச்சு. ஸோ அப்பதான் எனக்கு வந்து ஒரு பொறி தட்டுச்சு. இதனால தான் என்னவோ தெரியல டிஎம்கே கண்டினியூஸா சென்னையில் இருக்கக்கூடிய 14 தொகுதியும் தொடர்ந்து வெற்றி பெறாங்களாங்கிற சந்தேகம் வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 50% கிளியர் ஆயிடுச்சுன்னு கூட வச்சுக்கலாம். சென்னை மக்களோட மூடை வந்து நம்ம வந்து மொபைலுக்குள்ள யூடியூப்ல இருக்க உலகம் வந்து நமக்கு ரியல் வேர்ல்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகணும் நம்ம நினைச்சா கண்டிப்பா முட்டாள். யூடியூப் வந்து ரொம்ப பரபரப்பா நம்ம மனசுக்குள்ள வச்சு, ஆனா நிதர்சனம் வேற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல சங்கர் அவர்களுக்கு வந்து இந்த அண்ணனுக்கு நம்ம ஒன்றும் அறிவுரை சொல்ல முடியாது. ஏன்னா he is brilliant, experience and age. But அவருக்கு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலாம், ஒரு நாவல் சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச நாவல் அது. அந்த நாவல்ல ஒரு சின்ன ஒரு சிறுகதை இருக்கும். அது என்னன்னா வெறும் நாய் அப்படின்னு அந்த சிறுகதைக்கான ஒரு டைட்டில். அந்த வெறும் நாய்ங்கிற ஸ்டோரி எப்படி இருக்குன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்துல வந்து போலூருங்கிற ஊர்ல சிவசாமின்னு ஒருத்தர் இருக்கு. அவர் வாட்ச்மேனா வந்து பணியாற்றிட்டு இருக்காரு ஒரு ஏடிஎம்ல. அந்த ஏடிஎம்ல வந்து அவர் வாட்ச்மேனா பணியாற்றிட்டு இருக்கப்ப அவர் ஒரு நாள் வந்து அந்த ஏரியாலே அவர் தங்கியிருக்க பகுதியில ஒரு ஃபேமஸான டாக்டர் ஒரு நாயை பிடிச்சிட்டு டெய்லி காலையில அவர் வீட்டை தாண்டி வந்து வாக்கிங் போவாரு. இவர் அந்த டாக்டருக்கு வந்து வணக்கம் வைப்பாரு. ஆனா அவர் சட்டையே செய்ய மாட்டாரு. ஒரு புன் முறுவல் கூட இல்லாம ஒரு மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிடுவார். ஸோ அவரோட கிளினிக்கு வந்து அவரோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இவர் ஒரு நாள் உடம்பு முடியல, மனைவிக்கு முடியலன்னு சொல்லி அவர் காட்டுறதுக்காக போறாரு. அந்த நேரம் பார்த்து அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு மிகப்பெரிய தீ விபத்து. சிவசாமி என்ன பண்றாரு, அந்த டாக்டர் நமக்கு நல்லா தெரியுமே, அவரை நம்ம டெய்லி பாக்குறோமே, இந்த இடத்துல வந்து நம்ம இறங்கி அவருக்கு உதவி பண்ணணும்னு சொல்லி வீரதீர எல்லாம் செஞ்சு அந்த ஹாஸ்பிட்டல்ல ஏற்பட்ட தீ விபத்தை வந்து தடுக்கிறாரு, தீயை அணைக்கிறாரு. ஒரு ஆளா நின்று போராடி அந்த ஹாஸ்பிட்டலை வந்து திருப்பி இயல்பு நிலைக்கு வர்ற அளவுக்கு பண்றாரு. அவருக்கு சில சில காயங்களோட முடியுது. அதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல அவங்க வைத்தியம் பார்த்து கொடுக்குறாங்க. உடனே அந்த ஹாஸ்பிட்டலோட டாக்டர், சீஃப் டாக்டர் யாரு, நம்ம அந்த கதையில சொன்னால ஃபர்ஸ்ட் நாயை பிடிச்சிட்டு வாக்கிங் வருவார். அந்த சீஃப் டாக்டர் வந்து இந்தாப்பா சிவசாமி உனக்கு இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஒரு 500 ரூபா கொடுக்குறாரு. பேர் உதவி பண்ணிட்டு அப்படின்னு அவர் சொல்றாரு, என்ன சார் நம்ம இப்படியா பழகிருக்கோம், டெய்லி தான் உங்க மூஞ்சில நான் என் வீடு வழியா தான் நீங்க வாக்கிங் போறீங்க, ஒண்ணு மண்ணமா இருந்துட்டு இந்த உதவிக்கெல்லாம் பணம் கொடுக்குற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க சார், அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், எனக்கு ஹாஸ்பிட்டல் சேவை ஆயிடுச்சு, நீங்க சந்தோஷமா இருக்கீங்க, எனக்கு அது போதும் சார், நன்றின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அதற்கப்புறம் திருப்பி அவங்க மனைவியோட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க நம்ம சொன்னோம்ல, அவங்களுக்கு ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்டுக்காக அதே ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு வாரம் சென்று வர்றாங்க. ஏகப்பட்ட கும்பல், சீஃப் டாக்டரோட ரூமுக்கு வெளியே அவ்வளவு கும்பல், எல்லாம் டோக்கன் வைஸா போயிட்டு இருக்காங்க. இவரோட டோக்கன் வந்து 21ஆம் நம்பர். ஸோ ரொம்ப லேட் ஆகும். ஆனா அவங்க மனைவினால முடியல. ஸோ அந்த முன்னாடி உட்கார்ந்திருக்க ஸ்டாஃப் நர்ஸ்ட வந்து சிவசாமி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு டாக்டர் நல்லா தெரியும், என்னை நான் வந்திருக்கேன், என் பேரை மட்டும் சொல்லுங்க, அவர் உடனே உள்ள கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டாஃப் நர்ஸ்ட வந்து இந்த சிவசாமிங்கிற கேரக்டர் வந்து சொல்றாரு. அந்த ஸ்டாஃப் நர்ஸ் அப்படியோ அவ்வளோ பெரிய ஆளா, சரி ஓகே சொல்லி தான் பார்ப்பான், ஆனா ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு தயக்கத்திலே போயிட்டு அந்த டாக்டர் சொல்றாங்க. அந்த டாக்டர் வந்து ரியாக்டே பண்ணாம அவனை போயிட்டு as per the serial number token படி வர சொல்லு அப்படின்ட்டு. இதை கேட்டோன்னா அந்த திரு சிவசாமி அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஷாக். ஸோ அவரோட டேர்ன் வந்ததுக்கு அப்புறம் 21ஆம் நம்பர் வந்ததுக்கு அப்புறம் உள்ள டாக்டர் போறாங்க, மனைவியோட போறாங்க. ஒரு இறுக்கமான முகத்தில் இருக்காரு. அந்த டாக்டர் வந்து திரு சிவசாமி அவர்களை சட்டையே பண்ணல. ஒன் அமாங் ஆல். இதுக்கு முன்னாடி வந்து 20வது டோக்கன் வந்தாங்க, இப்ப நீ 21, அவங்கள மாதிரி தான் நீனுங்கிற மாதிரி வான்னு சொல்லல, வரவேற்கல, தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கல, ஒரு ரியாக்ஷனும் அந்த டாக்டரோட மூஞ்சில இல்லவே இல்லை. அப்போ அந்த சிவசாமி வந்து அந்த டாக்டர் பார்த்து கேட்கிறாரு, டாக்டர் எனக்கு தெரியுதா, நான் முன்னாடியே வந்து உங்கள்கிட்ட சீக்கிரம் நான் அலோவ் பண்ணுங்க ஸ்டாஃப் சிஸ்டத்தை சொன்னேன், நான் உங்க விடல, தெரியுதா டாக்டர், என்ன தெரியாத மாதிரியே நீங்க இருக்கீங்களா அப்படின்னா, தெரியும், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, என்ன வேணும் இப்ப அதுக்கு அப்படின்னா, இல்ல டாக்டர் அன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டல்ல நடந்த தீ விபத்தை நான் தான் அணைச்சி உங்க எல்லாத்தையும் காப்பாத்தினேன், உயிரை காப்பாத்தினேன், ஹாஸ்பிட்டல்ல காப்பாத்துறேன்னு சொன்ன அந்த டாக்டர், அதுக்கு இப்ப என்ன அப்படிங்கிறாரு. என்ன டாக்டர் அதுக்கு என்ன என்னங்கிறீங்களே சொல்லி அந்த சிவசாமி வந்து டாக்டர் பார்த்து கேட்டோம்னா, நீ அன்னைக்கு உதவி பண்ண, அது என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை, அது என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை, அந்த வேலையை எனக்கு நீ பண்ணியிருக்காட்டி தீயணைப்பு துறையினரை கூப்பிட்டு நான் பண்ணியிருக்க போறேன், அதுக்கு உனக்கு அன்னைக்கு நான் காசு கொடுத்தேன், 500 ரூபா கொடுத்தேன், ஆனா அதை நீ வாங்காதப்ப நான் ஒன்றும் பண்ண முடியாது, உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தேன், நீ செஞ்ச வேலைக்கு பணத்தை வாங்கிக்கன்னு சொன்னேன், ஆனா நீ பணத்தை வாங்கல, அதற்கு பதிலாக என்னோட நெருக்கமா இருக்கிறத மாதிரி நீ வெளியே காட்டிக்கிட்டு ஒரு தோற்றத்தை உண்டாக்கிக்கிட்டு அதனால உனக்கு ஒரு லைஃப் டைம் பயனை அனுபவிக்கணும் அப்படி நீ நினைச்சனா அதுக்கு நான் ஆளாக முடியாது அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் வந்து சொல்லியிருப்பாரு. இந்த கதை வந்து இன்னும் ஒரு சில சீன்ஸ் வரும். அதற்கப்புறம் வந்து என்ன ஆகும்னா, சிவசாமி வளர்க்குற நாய் வந்து அந்த டாக்டரை போய் கடிச்சிடும். அந்த மனைவி சொல்லுவாங்க, உனக்கு இவ்வளவு நாள் போட்ட கறிக்கு இன்னைக்கு தான் சரியான வேலை பார்த்திருக்க, உனக்கு இருக்கிற அறிவு கூட இந்த சிவசாமிக்கு இல்லையே சொல்லி அவங்க மனைவி வந்து ஜாடமாடையாக சிவசாமியை வந்து திட்டிருப்பாங்க. ஸோ அந்த வகையால வெறும் நாய்ங்கிற மாதிரி இந்த கதை வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த இடத்துல ஏன் வந்து திரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வந்து நம்ம இந்த கதையை சொல்றோம் அப்படின்னா, இவரை வந்து அதிமுக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. போன ஆட்சிக்கு முன்னாடி டிஎம்கே ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருந்தப்ப டிஎம்கே இவர்களை பயன்படுத்தினாங்கன்னா ஆமா பயன்படுத்தினாங்க. ஆனால் அவர்கள் எல்லாத்துக்குமே மற்ற மவுத் பீஸ் மாதிரி இவரும் ஒரு மவுத் பீஸ்ங்கிறத இவர் ரியலைஸ் பண்ணாம அந்த வேலையை தொடர்ந்து பண்ணி இவருக்கான அதீத முக்கியத்துவத்தை எதிர்பார்த்தாரா இல்லையான்னு தெரியல. ஆனா இவருக்கு நடந்த ஒரு விஷயம்ங்கிறது கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த இடத்துல தான் நம்மளோட எல்லா வீடியோலையும் நம்ம சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நல்ல அரசியல் தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும், ஏன் ஓட்டு போடணும், என்ன மாதிரியான தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும், இந்த சிஸ்டம் எப்படி இருக்கு, நமக்கு என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் லீடர்ஸ் ஃபியூச்சர்ல தேவை, உங்க ஓட்டுக்கான வேல்யூ என்ன, அதிகாரத்தோட வலிமை என்ன புரிஞ்சுக்கணும். எல்லாரும் கண்டிப்பாக ஓட்டு போடணும். நம்ம எல்லா வீடியோலையும் இன்சிஸ்ட் பண்ணி சொல்றதுக்கான காரணம் இன்னைக்கு இதுதான். என்ன வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாங்கிற தைரியம் வந்து அவர்களுக்கு அதிகாரம் தான் கொடுக்குது. ஆனால் நம்ம எப்பயுமே சொல்றது வந்து பாதிக்கப்பட்டவர்கள் சைடும் சரி, எளிய மனிதர்கள் பக்கமும் தான் நாம் இருக்கணுங்கிறத வந்து மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக கிடைக்கும் சொல்லி கண்டிப்பாக பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.